Hi friends, welcome to Mantra channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த தேவஸ்தான இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, thirupathi அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அதில் நிறையா சுவாரஸ்யமான விஷயங்களாக இருக்கும். அதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது திருமலை திருப்பதி கோயிலில் பெண் பக்தர்கள் வந்து தலையில் பூக்களை அணிந்துட்டு ஏழுமலையான தரிசிக்கலாமா தரிசிக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போகிறேன். திருமலை திருப்பதி வந்து தேவஸ்தானத்தில் பக்தர்கள் தலையில் பூ வைக்காமல் வருவதற்கான காரணம் வந்து இன்ன வரையும் அரிதாகவே இருக்கு. thirumalai பக்தர்கள் வந்து பூ வைக்காமல் இருப்பதன் உண்மையான காரணம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நமது இந்து பாரம்பரிய முறைப்படி பெண்கள் வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் பாரம்பரிய உடை, நகை, பூ அணிந்து முத்துக்கள் இருந்து அதாவது ஆபரணங்கள் எல்லாமே வந்துட்டு அணிந்து கோயிலுக்கு சென்று அந்த தெய்வத்தின் அருளை தான் பெறுவாங்க. ஆனால் கலியுக கடவுளாக மிகவும் புகழ்பெற்ற ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி உள்ள திருப்பதியில் பக்தர்கள் எந்த சூழ்நிலையிலும் மலருடன் சுவாமி தரிசனத்திற்கு செல்ல மாட்டார்கள். வெங்கடேஸ்வர சுவாமி தரிசனத்திற்கு செல்லும் பக்தர்கள் தவறுதலாக பூக்களை கொண்டு சென்றால் செக் போஸ்டில் பூக்களை வந்து அகற்றி பக்தர்கள் தரிசிக்க அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் ஏன் பக்தர்களை இப்படி சுவாமி தரிசனத்துக்கு செல்ல வைக்கக்கூடாது என்பதன் காரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். விஷ்ணு அலங்கார பிரியன் அப்படிங்கிறதும் சிவன் வந்து அபிஷேக பிரியனாகவும் இருக்கிறாங்க. வெங்கடேஸ்வர சுவாமி பூ அலங்கார பிரியனாக இருப்பதால் பிரம்மோற்சவத்தின் போது சுவாமிக்கு சில ஆயிரம் வகையான மலர்கள் வந்து புஷ்பம் வந்து அங்கே வந்து அலங்கரிப்பாங்க. பொதுவாக ஸ்ரீரங்கனை போகி மண்டபம் என்பார்கள், காஞ்சி மண்டபம், தியாக மண்டபம் அப்படிம்பாங்க. அப்படியே திருமலையை மலர் மண்டபம் அப்படின்னு வந்து அழைப்பா சொல்லுவாங்க. அதாவது ஸ்ரீரங்கத்தை வந்துட்டு போகி மண்டபம், காஞ்சி கைலாசநாதர் காஞ்சியில் இருக்க பொன் வரதராஜர் வந்துட்டு கா காஞ்சி மண்டபம் அப்படின்னும், தியாக மண்டபம் என்னும் அந்த அதே மாதிரி தான் வந்துட்டு thirumalai திருப்பதியை வந்துட்டு மலர் மண்டபம் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இதனால தான் திருமலையில் பூக்கும் ஒவ்வொரு மலரையும் மனிதர்களை விட அந்த கடவுளுக்கு செலுத்த வேண்டும் என்று வந்து அங்குள்ள மக்கள் வந்து நினைக்கிறாங்க. அதனால தான் பெண்களும் ஆண்களும் பூ அணியக்கூடாது என்ற நடைமுறையை வந்து இருக்குது. இது போன்ற தலையில இருந்து பூவை அகற்ற சொன்னது போல் விஷயம் வந்துட்டு நிறையா வந்து அங்கே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. பூக்களை வைக்காமல் வருகிறார்கள் என்று சொல்லப்படுது. இது போன்ற விதிகள் வந்து அதிகாரப்பூர்வமாகவும் கேள்விப்படுதல் இல்லை. இந்த இது இது ஒரு வழக்கமாக வந்துட்டு அங்கேயே இருக்குது. அதனால் அங்கே இருக்க பூக்கள் வந்து கடவுளுக்காக மட்டுமே தவிர யாரும் வந்து தலையில் சூடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வ நியூஸ் இருக்கிறதாக வந்துட்டு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு உண்மை அப்படின்னு தெரில. நீங்கள் இந்த மாதிரி வந்து பூ வச்சுட்டு போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் வந்து தெரிவிங்க. மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த தேவஸ்தான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வீடியோ வரும். Thank you friends.